வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. விஜய் பக்கம் சாயும் ஓபிஎஸ், அரசியலில் அதிரடி ஆரம்பம், காரணம் இதுதானா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழ் சினிமாவில் முன்னணி சூப்பர் ஸ்டாராக அந்தஸ்திலும் வலம் வந்தவர் தான் விஜய் ஆவார்கள். கடைசியாக ஜனநாயகன் எனும் படத்தில் தான் நடித்து முடித்து கொடுத்தார் விஜயார். இந்த படத்தில் தான் தன்னுடைய சினிமா பயணத்தை முடித்துக்கொண்டு அரசியல் பயணத்தில் களமிறங்கிவிட்டார். தற்போது TVK எனும் கட்சியை ஆரம்பித்து அனுதினமும் நாட்டில் நடக்கும் அட்டூழியங்களையும் எதிராக விஜய் குரல் கொடுத்து வருகிறாராம். விஜய் கட்சி ஆரம்பித்தவுடனே நடந்த முதல் மாநாட்டில்தான் தன்னுடைய கூட்டணி வைக்க விரும்பும் கட்சிகளுக்கு எப்போதும் கூட்டணி கதவே திறந்து இருக்கும் என்று, கொள்கை எதிரி பாஜகவுடன் அரசியல் எதிரி திமுகவுடன் எப்போதும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று தன்னுடைய நிலப்பாட்டை தெளிவாக கூறியுள்ளாராம். இந்த வகையில் தான் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் விசிக, மதிக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற சிறிய கட்சிகள் கூட கவரும் வகையில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்ற கூட்டணி கொள்கையை விஜய் வெளியிட்டார். இதனால் எந்த நேரத்திலும் சிறு சிறு கட்சிகள் கூட விஜயுடன் கூட்டணி வந்துவிடும் என தற்போது அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. நிலையில்தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விஜயின் அரசியல் செயல்பாடுகளை ஆரம்பத்திலிருந்தே கவனித்துக் கொண்டும் தான் வருகிறாராம். விஜயின் அரசியல் நகர்வுகள் சிறப்பாக உள்ளது என்று அவருக்கும் எங்கள் ஆதரவு எப்போதும் உண்டு என்று பேட்டி ஒன்றை கொடுத்துள்ளாராம். ஓபிஎஸ் விஜய்க்கு ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிப்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. இதற்கு முக்கிய காரணம் இவர்கள் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து விலகிவிட்டார். இவரே அங்கு மீண்டும் சென்றாலும் எடப்பாடி அவர்கள் இவர்களை சேர்த்து கொள்ள மாட்டார் என்பதே மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. அதே போலதான் பாஜகவுடன் இணைக்காமல் ஓபிஎஸ் இருந்தாலும் ஓபிஎஸ் பாஜக சேர எடப்பாடி விடமாட்டார் எனவும், திமுகவுடன் இவரால் கூட்டணி செல்ல முடியாது, ஆனால் சீமாவுடன் சென்றால் டெபாசிட் கூட வாங்க முடியாது, வருகின்ற தேர்தலில் டெபாசிட் கூட வாங்க முடியாது என்றும் இவர் கூறியுள்ளாராம். இந்த காரணங்களால் தான் ஓபிஎஸ் அவர்கள் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கும் நிலையில் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதாம். அது மட்டுமன்றி அரசல் புரசலாக பேசிக்கொள்கிறார்கள். ஓபிஎஸ் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, அவருக்கு ஜாதி ரீதியான வாக்குகள் அதிக அளவில் இருக்கும் என்றும் அரசியல் ஆலோசகர்களும் கருத்துக்களும் தெரிவித்து வருகிறதாம். மேலும் இது மட்டுமன்றி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகின்ற செப்டம்பர் நாளில் மதுரை மாநாட்டில் நடக்கும் இந்த மாநாட்டில் தான் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மற்றும் ஓபிஎஸ் கட்சியினர் அனைவருமே இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதாக தெரியப்படுகிறதா. இந்த மாநாட்டின் மூலம்தான் அவர் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்பதை முடிவு செய்ய இருப்பதாக கூறப்பட்டு வருகிறதா. மேலும் அது மட்டுமன்றி ஓபிஎஸ் அவர்கள் விஜய் பக்கம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக மக்கள் மத்தியில் பார்வையாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.